ஏப்பா இது முளைகட்டிய வெந்தய பொடி, வெந்தய பொடிக்கு ரெடி பண்ணிக்கிருக்கான். 2 நாளாக மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதனால இது எப்பயுமே நிழல்ல தான் காய வைப்பான். இப்போ அந்த நிழல்ல சரியா அந்த மழை பெஞ்சதுனால 2 நாள் மழையில ஒன்றும் காய மாட்டேங்குது. அதனால அந்த காலை வெயில்ல காய வச்சுட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரம் லேசாக காஞ்சிருச்சுன்னா அந்த ஈரப்பசை போயிடும். இப்படியே ஒரு தொடர்ந்து ஒரு 3 நாள் காய வச்சோம்னா இது காஞ்சு நல்லா காஞ்சிரும். இது அப்புறம் நம்ம பவுடரா மாற்றி ரெகுலராக யூஸ் பண்ணலாம்.
இது எதுக்குண்ணே நல்லது?
இது எதுக்கு நல்லதுண்டா, சுகர் பேஷண்ட்டுக்குலாம் அந்த இன்சுலின் சுரக்காம இருக்கும், அதனால தான் சுகர் வருது. இதை ரெகுலராக பயன்படுத்தும் போது இந்த இன்சுலின் சுரப்பு குறைபாடு குறையும், நல்லா இன்சுலின் நிறைய சுரக்கும். இது நம்ம இதை தொடர்ந்து பயன்படுத்தி வந்தால் சுகர் கண்ட்ரோலாக இருக்குமா. அதுக்காக தான் அதை சாப்பிட்றது. இது நிறைய பேர் விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. சரி, இது சுகர் பேஷண்ட்டு தான் சாப்பிட்ணும்னா அப்படிலாம் இல்லை. இது சுகர் இருக்கவங்க இல்லாதவங்க எல்லாருமே சாப்பிட்லாம்.